திரு அவையின் 267வது திருத்தந்தை 14ஆம் லியோ. வத்திக்கான் வளாகத்தின் மேல் மாடத்தில் புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்கள் மக்கள் முன் தோன்றி வாழ்த்து கூறினார். திரு அவையை வழிநடத்தும் 267வது திருத்தந்தையாக அகுஸ்தீன் சபையைச் சார்ந்த கர்தினால் ரொபர்ட் பிரான்சிஸ் OSA அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ரொபர்ட் பிரான்சிஸ் பிரெவோஸ்ட் என்னும் இயற்பெயர் கொண்ட கர்தினால் அவர்களை திரு அவையின் திருத்தந்தையாக கர்தினால் டொமினிக் மம்பர்த்தி அவர்கள் மே 8 வியாழன் மாலை 7:30 மணியளவில் வத்திக்கான் வளாகத்தின் மேல் மாடத்தில் இருந்து அறிவித்தார். வத்திக்கான் தூய பேதுரு பெருங்கோவிலில் வளாகத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் முன்பாக மேல் மாடத்தில் தோன்றிய கர்தினால் டொமினிக் மம்பர்த்தி அவர்கள் Annuncio vobis gaudium magnum habemus papam, நான் உங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்வான செய்தியை அறிவிக்கிறேன், நாம் ஒரு திருத்தந்தையை பெற்றுவிட்டோம் என்று கூறினார். அமெரிக்க ஐக்கிய நாட்டின் சிகாகோவை சார்ந்த கர்தினால் ரொபர்ட் பிரான்சிஸ் பிரெவோஸ்ட் அவர்கள் திரு அவையின் 267வது திருத்தந்தையாக தேர்ந்தெடுக்கப்பட்டு 14ஆம் லியோ என்ற பெயரை தேர்ந்தெடுத்துள்ளார் என்பதை அறிவித்தார். 1955ஆம் ஆண்டு செப்டம்பர் 14 அன்று அமெரிக்காவின் சிகாகோவில் பிறந்தவர் புதிய திருத்தந்தை 14ஆம் லியோ. 1977ஆம் ஆண்டில் புனித லூயிஸில் உள்ள ஆலோசனை அன்னை மாநிலத்தில் உள்ள புனித அகுஸ்தீன் OSA துறவற இல்லத்தில் இணைந்தார். 1981ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 29 அன்று துறவற வார்த்தைப்பாடு ஏற்றார். சிகாகோவில் உள்ள கத்தோலிக்க இறையியல் ஒன்றியத்தில் படித்து இறையியல் பட்டம் பெற்றார். 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் 15 அன்று திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இவரை கல்லோ மறைமாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க நிர்வாகியாகவும், 2023 ஜனவரி 30 அன்று ஆயர்களுக்கான திருப்பீடத்துறையின் புதிய தலைவராகவும் லத்தீன் அமெரிக்காவிற்கான திருப்பீட ஆணையத்தின் தலைவராகவும் நியமித்தார்.